எடுக்க சொல்ல லைட்டாக கொஞ்சம் நேரம் வெதுப்பும் போது அதனுடைய சாறு மட்டும் நல்லா கிடைக்கும். ஸோ நல்லா வெதுப்பிட்டு அந்த கொஞ்சம் போல் வெதுப்பினதுக்கப்புறம் வாத சார்ந்த எந்த விதமான பிரச்சனைகளுக்காக நீங்கள் மருந்து மாத்திரைகள் எடுத்தீங்க அப்படின்னாலும், வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சங்கீதா Musiri யிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா பைனாப்பிளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அன்னாசி பழம் நிறைய பேருக்கு பிடிச்சதாக இருக்கும். அந்த ஃப்ளேவர் கூட ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமா இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தோன்னா அதை ஒரு மாதிரியான நாக்கில் ஒரு விறுவிறுப்பு தன்மை இருக்கும் இல்லையா, அதனால சாப்பிடக்கூட பிடிக்காதவங்களும் இருப்பீங்க. பட் இந்த அன்னாசி பழத்தில் என்ன மாதிரியான சத்துக்கள்லாம் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சால் நீங்கள் இனிமேல் அன்னாசி பழத்தை கண்டிப்பாக அவாய்ட் பண்ண மாட்டீங்க. ஒரு பொருளில் என்ன மாதிரி சத்துக்கள் இருக்குது, அது நம்ம உடம்புக்கு எவ்வளோ பயன்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னு தெரியும் பொழுது அதை ஏதோ பிடிச்சு பிடிக்காமல் சாப்பிட்றோம்னு மட்டும் இல்லாமல் நம்ம ஆரோக்கியத்துக்கும் அது பயன்படக்கூடியது அப்படின்னு தெரிஞ்சால் நல்லா வந்து ருசியோடு சாப்பிடுவீங்க இல்லையா. ஸோ அதனால் அந்த பைனாப்பிளில் என்ன மாதிரியான சத்துக்கள் இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். இதுவரை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா டாக்டர் சங்கீதா சித்தான்ற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த பைனாப்பிளில் பார்த்தோன்னா நிறைய விதமான விட்டமின்ஸ் எல்லாமே இருக்குது. இந்த அன்னாசி பழத்தில் பார்த்தோன்னா பல்வேறு விதமான சத்துக்கள் இருக்குல்ல. ரொம்ப குறிப்பாக பார்த்தோன்னா விட்டமின்ஸில் ஏ, அது போல் விட்டமின் சி நிறைய இருக்கும், விட்டமின் கே நிறைய இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜிங்க், மேக்னீஸ், பாஸ்பரஸ், கால்சியம் இது எல்லாமே இருக்கக்கூடியது. அதுலேயும் இன்னும் ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக அதில் இருக்கக்கூடிய ஒரு பர்டிகுலரான அல்கலாய்டு அப்படின்னு பார்த்தோன்னா ப்ரொமாலின் அப்படின்னு சொல்லக்கூடிய அல்கலாய்டு வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இந்த பைனாப்பிளை சாப்பிட சொல்கிறதுனோட முக்கியமான காரணமே இந்த ப்ரொமாலின் அப்படின்னு சொல்லக்கூடிய சத்து தான். இந்த ப்ரொமாலின் பார்த்தோன்னா மற்ற பழங்களோ அல்லது காய்கறிகள்லையோ இல்லாமல் இந்த பைனாப்பிளில் மட்டுமே ஸ்பெசிஃபிக்காக நமக்கு கிடைக்கக்கூடியது. என்ன இந்த ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த ப்ரொமாலின் எதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுது அப்படின்னா it's a wonderful anticoagulant agent. அதாவது கார்டியாக் டிசீஸ் இருக்கக்கூடியவங்களுக்கு, அது போல் அத்திரோஸ்க்ளீரோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அதாவது இரத்த கட்டிகள் வந்து உறையும் இல்லையா, நம்ம உள்ளே வந்து வெசல்ஸில் அங்கங்கே வந்து இரத்த கட்டிகளோ இல்லை கொலஸ்ட்ரால் கட்டிகளோ ஏதாவது உறைஞ்ச மாதிரி இருக்கிறதோ, அது மட்டும் இல்லாமல் கார்டியாக் ப்ராப்ளம்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா கூட இந்த அன்னாசி பழத்தை வந்து தொடர்ச்சியாக நீங்கள் உங்களோட மாத்திரை மருந்துகளை எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டாலும் இதை வந்து டெய்லியுமே வந்து ஒரு ஒரு ஸ்லைஸ் அளவுக்கு, அன்னாசி பழம்னா முழுமையெல்லாம் நான் ஒன்றும் சாப்பிட சொல்ல, ஒரு ஸ்லைஸ் அளவு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் கிடைக்கக்கூடிய இந்த ப்ரொமாலின் ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக ஒர்க் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஏன்னா அடுத்து வந்து இந்த அன்னாசி பழம் வேறு எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு பார்த்தோம்னா ஆன்டி ஏஜிங்காக இருக்கக்கூடியது, ஆன்டி டயபெட்டிக்காக இருக்கக்கூடியது.
இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி தன்மை இருக்கும். அதனால தான் அதாவது மூட்டு வலி சார்ந்த பிரச்சனைகள், அதாவது கால் மூட்டு தேஞ்சு போச்சு, இடுப்பில் வலி இருக்குது, கழுத்தில் வலி இருக்குது, கை தூக்க முடியல, இந்த மாதிரி வாத சார்ந்த எந்த விதமான பிரச்சனைகளுக்காக நீங்கள் மருந்து மாத்திரைகள் எடுத்தீங்க அப்படின்னாலும் இந்த அன்னாசி பழத்தை தினமும் ஒரு கப் அளவு வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த அதுலேருந்து கிடைக்கக்கூடிய பிரொமாலின் பார்த்தோன்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஆக்ஷன் இருக்கு இல்லையா, அதனால சீக்கிரமே அந்த மூட்டு உள்ளே ஏற்படக்கூடிய மூட்டு அலர்ஜியை சரி செய்து தேய்மானத்தை சரி செய்ய ரொம்பவே ஹெல்ப் பண்ணக்கூடியது. ஸோ இதற்கும் நமக்கு பயன்படுது. இது இல்லாமல் ஆன்டி ஏஜிங்க்கு பயன்படுது அப்படின்னு சொன்னோம். So it's a wonderful anti anti ஆக்சிடெண்ட்டாக help பண்ணக்கூடியது. ஸோ நமக்கு வயதான தோற்றம் ஏற்படாமல் முகப்பொலிவு தர்றதுக்கும் அது மாதிரி ஸ்கின் ரொம்ப க்ளோவாக இருக்கிறதுக்கும் பயன்படக்கூடியது. ஸோ குழந்தைங்களுடைய எலும்பு வளர்ச்சி, பற்களினுடைய வளர்ச்சிக்கும், அது போல் ஈறுகள் நல்ல வலுவாக இருக்கிறதுக்கும். ஏன்னா குழந்தைங்க சில பேருக்கெல்லாம் பாருங்களேன் பற்கள் ரொம்ப வலு இழந்து போயிருக்கும், நிறைய வந்து சொத்தை பற்கள்லாம் ஏற்படும். அந்த மாதிரி வராமல் இருக்கவும் ரொம்ப ஹெல்ப் பண்ணக்கூடியது குழந்தைங்களோட அதாவது வளர்ச்சிக்கும். அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்திக்கும் இது பயன்படக்கூடியது. இந்த கபம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் இருக்கு இல்லையா, அதற்கு அதை அதுவும் குறிப்பாக வந்து சைனஸ் பிரச்சனை, சைனசைட்டிஸ் இருக்கவங்க அடிக்கடி சளி பிடிக்கும், தும்மல் வரும், அடுக்கு தும்மல் இருக்கும், அது போல் வந்து த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கவர்கள்லாம் கூட இந்த அன்னாசி பழத்தை தொடர்ச்சியாக எடுத்துக்கும் போது இதில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரியும் இருக்கும், அதே சமயத்தில் இம்யூன் பூஸ்டராகவும் ஆக்ட் பண்ணக்கூடியது. ஸோ நமக்கு வேணுங்கிற அளவு நோய் எதிர்ப்பு சக்தியை தரதுக்கும் பயன்படக்கூடியது. இன்னும் குறிப்பாக ஒரு வயது உள்ள குழந்தைகளுக்கெல்லாம் கூட இந்த வாந்தி, கொமட்டல், வயிறு வலின்னு ஏன்னா சொல்ல தெரியாது இல்லையா, அவங்களுக்கு என்ன பண்ணுது அப்படின்றத கரெக்டாக சொல்ல தெரியாது. இப்போ பார்த்தா வயிறு வலிக்குதுன்னு அழுவாங்க, ஒரு மாதிரி இரிட்டேஷனாகவே இருப்பாங்கல்ல, அதுக்கெல்லாம் கூட இந்த அன்னாசி பழம் ரொம்ப ஹெல்ப் பண்ணுன்னா பார்த்துக்கோங்களேன். ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்குன்னா ஒன்றே யூஸ்வலாக வந்து ஆப்பிள் கொடுப்போம், பனானா கொடுப்போம், குழந்தைங்களுக்கு மேங்கோலாம் கூட ரொம்ப பிடிக்கும். ஆனால் பைனாப்பிள் வந்து சின்ன பிள்ளைங்களாம் ரொம்ப லைக் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்த ஒரு மாதிரி சாப்பிடும்போது ஒரு விறுவிறுப்பு தன்மை இருக்கும் இல்லையா, அதுக்காக குழந்தைங்களாம் சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த அன்னாசி பழத்தை நல்லா தோல்லாம் சீவிட்டு கட் பண்ணதுக்கப்புறம் ஒரு பேனில் போட்டு சும்மா லைட்டாக வெதுப்பி எடுக்கணும். அதை வந்து சித்த மருத்துவத்தில் சுரசம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது ரொம்ப நேரம் வதக்கி எடுக்க சொல்ல லைட்டாக கொஞ்சம் நேரம் வெதுப்பும் போது அதனுடைய சாறு மட்டும் நல்லா கிடைக்கும். ஸோ நல்லா வெதுப்பிட்டு அந்த கொஞ்சம் போல் வெதுப்பினதுக்கப்புறம் அந்த சாறை மட்டும் ஃபில்டர் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அந்த ப்ரொமலின் சத்து நல்லாவே கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அவங்களுக்கு வந்து நல்ல பசியை தூண்டி தர்றதா இருக்கும். ஏன்னா குழந்தைங்கள சாப்பிட வைக்கிறது தானே ஒரு பேரண்ட்டுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடியது. ஸோ நல்ல பசி உண்டாக்கி தரும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து கட் சிஸ்டம்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணக்கூடியதுன்னு சொன்னோம் இல்லையா. அதாவது குட் பாக்டீரியாவை வந்து க்ரோத் பண்ணி தரக்கூடிய ஒரு அருமையான மருந்து அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த டைஜஸ்டிவ் சிஸ்டம்லையும் ஒர்க் பண்ணக்கூடியது. இது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கும் வந்து பார்த்தோன்னா மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே தீர்வாக அமையக்கூடியது. இரகுலர் வந்து பீரியடாக இருக்கக்கூடியது, பிசிஓடி, அது போல் வந்து பார்த்தோன்னா ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருக்கவங்க, இது எல்லாத்தையும் சரி பண்ணி தரதுக்கு யூட்ரஸ் வந்து பலப்படுத்தி தர்றதுக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு பொருளாக இந்த புரோமாலின் இருக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் மெனோபாஸில் வந்து ஏற்படக்கூடிய ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது எலும்புகள் வலுவிழந்து அதனுடைய போன் மேரோ வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்து குறைஞ்சி போயிடும். ஸோ ஈஸியாக வந்து ஸ்லிப் ஆகி விழுகிறது, அது போல் வந்து ஃப்ராக்சர்ஸ் ஏற்படுறது, அது இல்லாமல் மூட் ஸ்விங்லாம் நிறைய ஏற்படும் இல்லையா. ஸோ அதற்கும் கூட இந்த புரோமாலின் சத்து ரொம்பவே பயன்படக்கூடியது. ஏன்னா இது ஒன் ஆஃப் the anti ஸ்ட்ரெஸ்ஸாகவும் இருக்கக்கூடியது. ஸோ எல்லா விதத்துலையும் இது பயன்படக்கூடியது. மூட்டு தேய்மானத்தையும் சரி பண்ணக்கூடியது, பசியையும் ஜீரண தன்மையை அதிகப்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும். ஸோ எல்லாருமே இந்த அன்னாசி பழத்தை எடுத்துக்கணும். அதே சமயத்தில் யார் இதை வந்து அதிகமாக எடுக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா, இது கொஞ்சம் அதாவது அதிக உஷ்ணத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதனால் ரொம்ப அதிக உஷ்ணமாக உடம்பு இருக்குது அப்படின்னா இனிஷியலாக அந்த உடல் சூட்டை குறைப்பதற்கான வழிமுறைகளை நீங்கள் எடுத்ததுக்கப்புறம் இந்த அன்னாசி பழத்தை எடுத்துக்கலாம். எடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லலை. ஏன்னா இது கொஞ்சம் சூட்டை அதிகப்படுத்தி ஒரு டிசென்ட்ரியோ டயரியாவோ இனிஷியலாக வர மாதிரி இருக்கும். சில பேர் அதிலே பயந்து போய் என்ன பண்ணுவீங்க, உடனே நான் பைனாப்பிளே இனிமேல் சாப்பிட மாட்டேன், உடம்புக்கு ஒத்துக்காமல் போயிடுச்சு அப்படின்றவங்க. ஸோ இனிஷியலாக அந்த ஹீட்டை குறைச்சதுக்கப்புறமா இந்த பைனாப்பிளை எடுத்துக்கலாம். அந்த ஹீட்டை குறைக்கிறதுக்கு ரொம்ப எளிமையான பார்த்தோன்னா வீட்டில் கொஞ்சம் க கசகசா இருக்கும் இல்லையா, வாயில போட்டு நல்லா மென்று சாப்பிட்டுட்டு அந்த கசகசா அந்த மில்கியாக வர அளவுக்கு மென்று மெழுங்குனதுக்கப்புறம் இதை ஒரு ஒன் வீக் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்கள் வயிறு வந்து ஓரளவு அந்த ஹீட்டெல்லாம் ரெடியூஸ் பண்ணிடும். ஸோ அதுக்கப்புறம் கூட அன்னாசி பழத்தை எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் அந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்கூடியவங்க இந்த அன்னாசி பழத்தை எடுக்க வேண்டாம். ஏன்னா டெலிவரிக்கு அப்புறம் வரக்கூடிய அந்த அதாவது அந்த பெயின் எல்லாம் கூட குறையும். சில பேருக்கு வந்து டெலிவரி ஆகி கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் வந்து இடுப்பு வலி தொடர்ச்சியாக வருது அப்படிம்பாங்க. ஸோ அதுக்கெல்லாம் கூட இது நல்ல தீர்வாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அது போல் வந்து அதாவது டெலிவரிக்கு பிறகு வரக்கூடிய சில பேருக்கு வந்து பார்த்தோம்னா வலி இருந்துகிட்டே இருக்குது. இடுப்பு வலி மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு சர்ஜிக்கல் ஏரியாலெல்லாம் கூட பெயின் இருக்குது அப்படிம்பாங்க. அதெல்லாமும் கிளியர் வந்து கிளியர் பண்ணி தரக்கூடிய ஒரு அருமருந்து போல் பயன்படக்கூடியது இந்த அன்னாசி பழம். ஸோ இப்போ அன்னாசி பழம் பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? உங்களில் இனிமேல் வந்து யாரும் அன்னாசி பழத்தை அவாய்ட் பண்ணாதீங்க. இந்த அளவுக்கு மருத்துவ குணமுடையதை வாரத்திற்கு ஒரு முறையோ அல்லது இருமுறையோ கண்டிப்பாக எடுத்துக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்களும் இனிமேல் பயன்படுத்துவீங்கன்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் அன்னாசி பழம் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். வேறு என்ன மாதிரியான பழங்கள் உங்களுக்கு பிடிக்குன்றதையும் போஸ்ட் பண்ணுங்கள், பார்த்துக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ச சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.